அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். BT BRT 2024 அனைத்து பாடங்களுக்குமான சான்றிதழ் சரிபார்க்கும் பணி 2/6/2024 இன்று மாலையுடன் நிறைவு பெற இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்படி வெளியிடுவாங்க, அதன் பிறகு கவுன்சிலிங் எப்போது நடைபெறும் உள்ளிட்ட தகவலை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கு முன்பாக இதனை சார்ந்து பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியில் வந்த செய்தி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த டைமில் என்னால் வீடியோ பதிவிட முடியல. 3192 பட்டதாரி ஆசிரியர் பணி ஜூன் 2 வரை சான்றிதழ் சரிபார்ப்பு. அதில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா 3192 வேக்கன்சி வந்து பள்ளிக்கல்வித்துறை மற்றும் பிற நலத்துறை பள்ளிகளில் இருக்குது. ஒரு பணியிடத்திற்கு 1.25 ஆசிரியர் வீதம் சிவிக்கு வந்து மொத்தமாக 3761 பேர் சிவிக்கு வந்து கூப்பிட்டுருந்தோன்னு கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு அடிஷ்னல் சிவி லிஸ்ட் எஸ்சிடி ரிசர்வேஷனில் வராதவங்களுக்கு குறிப்பிட்ட பாடங்களை வந்து மீண்டும் அவர்களுக்கு கீழ் அதே கேட்டகரியில் இருக்கிறவங்கள மறுபடியும் சிவிக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாமே இன்று மாலையோட சிவி வந்து நிறைவு பெற இருக்கின்றது. இதில் என்ன குறிப்பிட்டு இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னா, இதில் தேர்வு செய்யப்படும் ஆசிரியர்களுக்கு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு முதல்வர் கையால் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது. நியமனம் செய்யப்படும் ஆசிரியர்கள் வரும் கல்வியாண்டு முதல் தங்களது பணியை தொடங்கும் வகையில் எல்லா ஏற்பாடுகளையும் பள்ளிக்கல்வித்துறை செய்து வருகின்றது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்படி வெளியிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்லிடுறேன். எப்போ வெளியிடுவாங்க முதல்ல எல்லாருக்குமே டவுட் இருக்கும். சிவி முடிஞ்சிச்சு, சரி இன்னையோட சிவி முடிஞ்சதுன்னா எப்போ வந்து நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரம் டைம் அதிகபட்சம். அப்போ ஜூன் 7, 8ஆம் தேதிக்குள்ளார நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து டிஆர்பி இணையதளத்தில் வெளியிட்டுருவாங்க. சரி, எப்படி வெளியிடுவாங்க? அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் பார்த்தோம்னா மேஜர் வைஸ் கொடுப்பாங்க. அதே போல் நம்ம எந்த நலத்துறை பள்ளிகளில் தேர்வு செய்யப்பட்டிருக்கோம், பள்ளிக்கல்வித்துறையா இல்லை சென்னை கார்பரேஷனா இல்லை ஏடிடபிள்யூடியா இல்லை எம்டிடபிள்யூடியா, எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்கூலில் நம்மளை வந்து அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து எலிஜிபிளா? ஏன்னா கடைசி காலத்தில் எலிஜிபிள்னு ஒன்று கொடுப்பாங்க. எலிஜிபிள்னா எலிஜிபிள், எந்த ப்ராப்ளமே இல்லாதவங்களுக்கு எலிஜிபிள்னு வரும். இல்லை ஏதாவது வித்துகள்டு பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வந்து இதை வந்து மறுபடியும் அங்கே வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லி, அப்போ அவங்க வந்து என்ன ரீசன் அதிலே இருக்கும், அதை வந்து நம்ம போயிட்டு சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளை வித்துகள்கிட்ட வந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. அப்போ எலிஜிபிள்னு வந்துன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே போல் நம்ம டேர்ன் ஒன்று கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா ஜிடி உமன் அப்படின்னு மட்டும் இருந்ததுன்னா அவங்க வந்து ஜிடி உமன் கேட்டகரியில் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஜிடி ஏடிடபிள்யூடி அப்படின்னு கொடுப்பாங்க. அவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் ஜென்ரல் டர்னில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு வரும். இல்லை இன்னொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கேட்டகரி போட்டு அதன் பிறகு சிசி அப்படின்னு வரும். சிசின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன், கோவை கார்பரேஷன்லாம் இப்போ நம்ம எதுவும் கொடுக்கல, சொல்கிறேன் உதாரணத்துக்கு சொல்கிறேன். கோவை கார்பரேஷன்னா கோவை சி அப்படின்னு கொடுப்பாங்க. MDWD. அப்போ அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து நம்ம எந்த நலத்துறை பள்ளிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற தகவல் வந்து டீட்டெயிலாக நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து டிபார்ட்மெண்ட்டை தேர்வு செய்ய முடியாது, அவங்க தான் டிபார்ட்மெண்ட் வந்து நமக்கு அலாட்மெண்ட் கொடுப்பாங்க. நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்ல தேர்வு செய்யப்பட்டிருக்கோமோ அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பள்ளிகள் வந்து நமக்கு வேகன்சி இருக்கக்கூடிய பள்ளிகளை காமிப்பாங்க. அதில் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் ஸ்கூலு. ஆனால் டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம சூஸ் பண்ண முடியாது, டிஆர்பி தான் அலாட்மெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே முதல்ல ஃபில் பண்ணுவாங்க. முடித்த பிறகு அதன் பிறகு தான் கீழே இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்னாக இருக்கட்டும், இல்லை கேட்டகரியாக இருக்கட்டும், MDWD, Chennai கார்பரேஷன்லாம் அவங்களாவே கரெக்டாக ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நமக்கு வந்து அந்த டேர்ன் வந்து கொடுப்பாங்க. அப்போ ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே டீட்டெயிலாக தெரியும், என்ன டிபார்ட்மெண்ட் ஸ்கூலில் நம்ம தேர்வு செய்யப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருமே தெரியும். யார் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கோம், நம்ம மேஜரில் இவ்வளோ கடைசி கட் ஆஃப் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலுமே நமக்கு வந்து எப்போ தெரியும்னா இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் தான் வரும். நம்ம அதிகபட்சம் ஜூன் 7-8க்குள்ளார அந்த லிஸ்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக டிஆர்பி கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. இது ரொம்ப முக்கியமானது. யார் யாரெல்லாம் எந்த டிபார்ட்மெண்ட்டில் தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க டிஆர்பி. அதோட டிஆர்பி வேலை வந்து முடிஞ்சுது. அதன் பிறகு கவுன்சிலிங் டேட்லாம் நம்மளுக்கு டிஆர்பி வெப்சைட்டில் வந்து வராது. அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு தான் நமக்கு வந்து தகவலை கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்களோ உங்களுக்கு டிஎன் ஸ்கூல்ஸ் இணையதளத்தில் பத்திரிகை செய்தி வந்து வெளியிடுவாங்க. அது வந்ததுன்னா எல்லாருக்கும் இப்போல்லாம் வந்து உடனுக்குடன் இந்த நியூஸ் இருந்த எல்லாருமே நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்து வந்துடுது. இல்லைன்னாலும் கூட நம்ம வந்து உடனே வந்த உடனே வந்து உங்களுக்கு வந்து நான் நிச்சயமாக அது அந்த செய்தியை வந்து நான் தெரியப்படுத்திடுவேன் எல்லாருக்குமே. டிஎன் ஸ்கூல்ஸ் இணையதளத்தில் இந்த டேட்டு, இந்த கிழமையில் இந்த பாடத்திற்கு இந்த பிளேஸில் வந்து பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும், கலந்துக்கணும்னு சொல்லி அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அதன் பிறகு தான் அந்த இடத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு வந்து ரேங்க் நம்பர் அடிப்படையில் கூப்பிடுவாங்க. மாநில அளவிலான கலந்தாய்வு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளிலுமே காலி இடங்களை வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க, வெளியில் ஒட்டியிருப்பாங்க. உங்களுக்கு எந்தெந்த ஸ்கூல் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம எல்லாம் தேர்வு செஞ்சுக்கணும். அதெல்லாம் வந்து நம்ம அந்த வேக்கண்ட் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக அதை பற்றி எப்படி ஸ்கூலை வந்து தேர்வு செய்கிறதுங்களாம் நம்ம அது இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்போ நமக்கு கவுன்சிலிங் குறித்த தகவல் எல்லாமே இவங்க லிஸ்ட்டு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் வாயிலாக தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இப்போ சென்னை கார்பரேஷன், ADWD, MDWDனா அவங்க வந்து கடிதம் வாயிலாக நிறைய பேருக்கு வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஃபோன் மூலியமாக தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க, இந்த தேதி வந்து உங்களுக்கு கவுன்சிலிங் இருக்குது வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரிங்களா? அதனால் இதுதான் வந்து நமக்கு வந்து ப்ரொசீஜர். சரிங்களா? டிஆர்பி லிஸ்ட்டு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய ப்ராசஸ் வந்து முடிஞ்சுது. அதன் பிறகு இப்போ காலி இடங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா இவங்க கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு வந்து வெளியிட்டு அதை சிவியை முடித்து அதுக்கப்புறம் லிஸ்ட்டும் கொடுப்பாங்க. இப்போ இருக்கக்கூடியதை வச்சு நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? இந்த ப்ராசஸ் அடிப்படையில் தான் நமக்கு வந்து நடக்கும். எப்படி வந்து நம்ம இடங்களை தேர்வு செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ வேணால், நம்ம அந்த டைமில் வந்து உங்களுக்கு வேகன்சி கிடைச்சதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு தோராயமாக நம்ம இந்தந்த பிளேஸ்லாம் தேர்வு செய்யணும் முன்கூட்டியே திட்டமிட்டு வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு எல்லா பணியிடங்களுமே டிஸ்பிளேல வந்து காமிப்பாங்க, வெளியில் ஒட்டியிருப்பாங்க. அதில் நீங்கள் ஏதோ ரேங்க் நம்பர் அடிப்படையில் கூப்பிடுவாங்க, 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர்னு ரேங்க் நம்பர் வைஸ் வந்து கூப்பிடுவாங்க. கூட்டத்துக்கு அவங்க ஃபில் ஆகிறத வந்து அடிச்சிடுவாங்க. அந்த இடம் வந்து நீங்கள் எடுக்க முடியாது. இப்போ முதல்ல போகிறாங்கன்னா அவங்க ஒரு பள்ளியை தேர்வு செஞ்சுட்டாங்கன்னா அது வந்து நமக்கு ஆன்லைனில் வந்து காமிக்காது. இப்போ ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிறதால எல்லா இடங்களுமே நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக அந்த டைமில் நம்ம நிச்சயமாக வீடியோ வந்து பதிவிடுவோம். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் கிடைச்சாலும் உங்களுக்கு உடனுக்குடன் பகிர்ந்துப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.